அறிவிப்பு, முதல்வர் அதிரடி அறிவிப்பு, மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் எப்போது கிடைக்கும், யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பற்ற முழு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் புதுமை பெண் அப்படின்ற ஸ்கீமில் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்குறாங்க. இந்த ஆண்டு உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வந்து வழங்கப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அது எப்போது வந்து வழங்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் முதல் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ டென்த்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறவங்க, ஸோ டென்த்து முடிச்சுட்டு பாலிடெக்னிக் போன்ற படிப்பு படிக்கிறவங்களும், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோவில் இருந்து டிகிரி வரைக்கும் படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இது வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸு, இல்லை கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் வந்து அவங்க வந்து படிச்சிருக்கணும். ஸோ இவங்கெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் அவங்க படிச்சிருந்தால் போதும். மற்ற ஸ்காலர்ஷிப் வாங்கியிருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணுறவங்க என்னெல்லாம் தயார் நிலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கூட வந்து லிங்க் ஆகியிருக்கணும். அதே போல் உங்களுடைய நேம் வந்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டுலையும் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. ஸோ மெர்ஜ் பண்ணி அந்த மேப்பிங் பண்ணும்போது வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து கரெக்டாக வந்து வரணும். ஸோ அதனால் உங்களுக்குன்னு இண்டிவிஜுவலாக பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்துங்க. அதே போல் வந்து mark sheet, Aadhaar card, so இந்த டீட்டெயிலாம் காலேஜஸில் கேட்பாங்க. ஸோ அவங்க அப்ளை பண்ணதுக்கு நீங்கள் கொடுத்துடணும். ஸோ இது சம்மந்தமாக அடுத்த அடுத்த அப்டேட்லாம் எல்லாமே நம்ம சேனலில் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். இந்த தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கணும். கண்டிப்பாக எல்லாரும் ஒருத்தருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருமே லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ பற்றின மேலும் தகவல் தெரியும்னா கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம் இந்த திட்டத்தை பற்றி. நன்றி.